ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. மதுபன் இனிமையான குழந்தைகளே, சங்கமயுகத்தில் நீங்கள் பிராமண குலத்தினராக ஆகியிருக்கிறீர்கள். நீங்கள் இப்போது மரண உலகத்தின் மனிதரில் இருந்து அமரலோகத்தின் தேவதையாக வேண்டும். உங்களுக்கு நாடகத்தின் மிகச்சரியான ஞானம் உள்ளது, நீங்கள் அறிவீர்கள். நாடகத்தின் படி இப்போது இந்த முழு உலகமும் எரிந்து சாம்பலாகிவிட்டது. ஓ, இப்போது இந்த உலகம் ஒரு பைசா அளவிற்கு கூட மதிப்பற்றதாகிவிட்டுள்ளது. நாம் மதிப்பு மிக்கதாக ஆக்க வேண்டும். ஓ, நாடகத்தில் என்னென்ன நடைபெறுகிறதோ அது அப்படியே கல்பத்திற்கு பிறகு திரும்பவும் நடைபெறும். அதனால் நீங்கள் இந்த முழு உலகில் இருந்து எல்லையற்ற சந்நியாசம் மேற்கொண்டிருக்கிறீர்கள். பாபாவின் நினைவில் இருக்க வேண்டும். இதில்தான் மாயா தடை ஏற்படுத்துகின்றது. ஓ, நீங்கள் உங்களுடைய ஆஸ்தியை பெறுவதற்காக பாபாவை நினைவு செய்கிறீர்கள். ஒருபோதும் முரளியை தவறவிடக்கூடாது. முரளியினால் எங்கே அமர்ந்திருந்தாலும் புத்துணர்ச்சி பெற்று கொண்டே இருப்பீர்கள். ஓ, தாரணைக்கான முக்கிய சாரம் தூய்மையாகி உண்மையான வைஷ்ணவராக வேண்டும். உணவு பானத்திலும் முழுமையான பத்தியத்தை கடைபிடிக்க வேண்டும். சிரேஷ்டமானவராக ஆவதற்கு ஸ்ரீமத் படி அவசியம் நடக்க வேண்டும். ஓம் முரளி மூலம் தன்னை புத்துணர்ச்சி உள்ளவராக ஆக்கிக் கொள்ள வேண்டும். எங்கே இருந்தாலும் சதோ பிரதானம் ஆவதற்கான புருஷார்த்தம் செய்ய வேண்டும். முரளியை ஒரு நாள் கூட தவறவிடக்கூடாது. ஓ தனதான நன்மை என்ற நேரடி ஆதாரத்தின் மூலமாக உலகத்திற்கான நன்மை என்ற சேவையில் சதா வெற்றி மூர்த்தியாகுக. சுலோகன் மற்றவர்களுடைய கருத்துக்களை தன்னுடைய கருத்துக்களோடு சேர்ப்பதுதான். அதாவது ஒருமித்த கருத்தை உருவாக்குவதுதான். மற்றவர்களுக்கு மரியாதை கொடுப்பதாகும். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.